திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. விசுவாச வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 28ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, குடும்பத்தில் சுப செலவுகள், சுப காரியங்களுக்காக வாய்ப்புகள் உருவாகும். பரணி, வாழ்க்கை துணையால் அலைச்சல், காலவரையம், பணவரையம் ஏற்படுவதால் மன உளைச்சல் ஏற்படும். கார்த்திகை, எதிரிகளை இனம் கண்டு அவர்களை நீக்கிவிட்டு உங்கள் கடின உழைப்பால் லாபம், வருமானம் அதிகரிக்க செய்வீர்கள். ரோஹிணி, செய்யும் முயற்சிகள் அல்லது மாற்றங்கள் லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிக்க வழிவகுக்கும். மிருகசீரிஷம், தொழிலில் குடும்பத்திலும் பண புழக்கம் நன்றாக இருக்கும். திருவாதிரை, தொழிலில் அலைச்சல்கள், காலவரையங்கள், பணவரையங்கள் மனசோர்வினை தரும். புனர்பூசம், தொழிலில் விரயங்கள் ஏற்பட்டாலும் வரக்கூடிய வருமானங்கள் அதை சமன் செய்யும். பூசம், தொழிலில் அதிக ஈடுபாடு ஏற்படுவதால் மன அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆயில்யம், நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றிகளை தந்து செல்வாக்கை நிலைநிறுத்தும். மகம், குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். பூரம், எதிர்ப்புகள் பிரச்சனைகள் அதிகமாவதால் பணவிரயம், வீண்பழி, அவமானங்கள் வந்து சேரும். உத்திரம், அரசு காரியங்கள், அரசு உதவிகள் கிடைத்து செல்வாக்கு அதிகமாகும். அஸ்தம், மனம் போனபடி காரியங்கள் செய்து வீண்பழி விமர்சனத்தை சந்திக்க நேரிடும். சித்திரை, தொழிலில் வருமானங்கள், லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். சுவாதி, எத்தனை கடுமையாக உழைத்தாலும் நினைத்தபடி காரியங்கள் முடிவுறுவதில் அல்லது அதன் பலன் பெறுவதில் சிக்கல்கள் தோன்றும். விசாகம், நண்பர்கள் வாழ்க்கை துணை உதவியால் திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் நாள். அனுஷம், எதிரிகள் பலமாக செயல்படுவதால் கடின முயற்சிகள், வேலை சுமை இவற்றால் உடல் சோர்வு, மன அழுத்தம் உண்டாகும். கேட்டை, விருப்பங்கள் நிறைவேறுவதால் மகிழ்ச்சி உண்டாகும். மூலம், தொழிலில் நல்ல வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூராடம், உறவினர்கள் உதவியால் சில சில சர்ச்சைகள் தோன்றி மறையும். உத்திராடம், உங்கள் முயற்சி, திறமை, திட்டங்கள் எல்லாம் வருமானத்தை அதிகரிக்கும் விதமாக இருக்கும். திருவோணம் உறவினர்கள் உங்களை டாமினேட் பண்ண பார்ப்பார்கள். குடும்ப விஷயத்தில் அவர்களுடைய தலையீடை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் விருப்பங்கள் தேவையற்றதாக இருந்தாலும் நீங்கள் விரும்பிய காரண ஒன்றுக்காக அதை நிறைவேற்றியே தீருவீர்கள். சதயம் குடும்பத்தில் பிரச்சனைகள் அந்நியர்கள் தலையிட்டால் அதிகரிக்கும். புரட்டாதி உறவினரால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். திட்டங்கள் எளிதில் வெற்றி பெறும். உத்திரட்டாதி தொழிலில் வேலை சுமையால் மன அழுத்தம், பதற்றம், உடல் சோர்வு போன்றவை ஏற்படும். ரேவதி வீண்பழி விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் புறந்தள்ளி இறுதியில் வெற்றி உங்களுக்கு ஆக்குவீர்கள்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி வரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.